நிறைய பொய்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வேடம், வெளியில ஒரு வேடம் கூட போடுறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம மக்கள் கிட்ட சொல்ல வேண்டி இருக்கு. இங்க பேசும்போது, உள்நாட்டுல பேசும்போது இந்தியாவுல என்ன சொல்றாங்க? கோட்சேயை போற்றுறாங்க, புகழ்றாங்க, அவர்தான் உலகத்திலேயே ஆகச்சிறந்த தேசபக்தர்னு சொல்றாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போனா மகாத்மா காந்தியை தான் தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா அங்க இவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட சரக்கு இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல இருக்கிறத தான் வாங்கி கடன் வாங்கி கழித்தல் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களே கணக்குல, அந்த மாதிரி இவங்க வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடைசியில் அதுதான் அவங்களோடதுன்ற அடையாளத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்கு? இதை வந்து இருக்காங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வரலாறுகளை எல்லாம் நம்ம பதிவு செஞ்சு வச்சு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அதாவது பண்பட்ட மண், பெரியார் மண்ணுன்னு நம்ம ஏன் சொல்றோம்? இங்க இருக்கிற மக்களுக்கு நல்லாவே தெரியுது, அரசியல் வேறு மதம் வேறு. அரசியலில் ஒரு நாளும் மதத்தை கலக்க கூடாது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் வந்து இங்கே பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை யாரும் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. நீ என்ன வேணா கத்திட்டு போ, நாங்க நாங்க என்ன செய்யணுங்கிறத எங்களுடைய தலைவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, நாங்க அதை செய்வோம். இதை ஒவ்வொரு தேர்தலையும் கரெக்டா நிரூபிச்சுட்டே இருக்காங்க. கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க. இப்ப அண்மை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தந்தை பெரியார் அவர்களுடைய சிலையை அவமதிப்பதே ஒரு பெரிய வேலையா அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க காவி சாயம் பூசுறது அசிங்கம்ன்றது அவங்களுக்கே தெரியுது. அதனாலதான் வந்து ஒருத்தர் அவமதிக்கணும்னு சொன்னா உடனே காவி சாயத்தை பூசுறது. அப்படியெல்லாம் நடந்த காலகட்டத்தில் பல இடங்களில் தந்தை பெரியார் அவர்களினுடைய சிலைக்கு பக்கத்துல யாராவது இந்த அனாமதேயங்கள் அப்படியே நடமாடுறது தெரிஞ்சிச்சுன்னா முதல்லால அங்க போய் நிக்கிறது யாராதான் இருப்பாங்க தெரியுமா? பட்டை போட்டுக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு மாலை போடுறது போட்டுட்டு இருப்பாங்கல்ல கோயில்களுக்கு, அவங்க தான் போய் முதல்லால நிப்பாங்க. என்ன ஏதோ ஒண்ணு பார்த்தா சந்தேகமா இருக்கு, நீ அந்த ஆளா, நீ அங்க இருந்து வந்தவனா, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கிறவர்களாக அவங்க தான் இருந்தாங்க. அப்ப இதுதாங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் தளம் அப்படிங்கிறது. சமூக தளமும் கூட அப்படிதான். மதம் வேறு அரசியல் வேறு அப்படிங்கிறத பிரித்து பார்க்க தெரிந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் அதை தொடர்ந்து இதை மிகப்பெரிய ஒரு இயக்கமாக முன்னெடுத்து வருகின்ற ஐயா ஆசிரியர் அவர்கள், அவரையொட்டி பேராசிரியர் சுபவீ அவர்கள், இன்னும் இது போன்ற பல்வேறு பெருமக்களினுடைய உழைப்பு. நம்ம ஒரு மீனிங்ல பேசினா அவங்க ஒரு மீனிங்ல எடுத்துக்குவாங்க. அப்படித்தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னதை இப்ப வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா ஐயோ இந்துக்கள் எல்லாரையுமே அவர் அழிக்கணும்னு சொல்லிட்டாரு. இது உண்மையிலே அவங்களுக்கு அவ்வளவுதான் இருக்கா புரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல வேணும்னு பண்றாங்களா அப்படின்லாம் நாம தான் முடிவு பண்ணணும். இப்ப வரைக்கும் சொல்றாங்க அவருக்கு வந்து நீங்க வந்து துணை முதலமைச்சர் பதவி ஆஹ் கொடுக்கவே கூடாது, ஏன்னா அவர் கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆயிடும், சனாதனத்தை அழிக்கணும்னு சொன்னாருல்ல, அவ்வளவுதான், இந்து மதத்துக்கே பேரழிவு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு காரைக்குடியில இருக்கிற ஒரு பாப்பான் பேசுறாப்ல. அப்ப என்ன, நமக்கு ஐயா பெரியார் சொல்லிட்டு போயிருக்காருல்ல, பாப்பான்னு ஒண்ணு சொன்னா அதுக்கு நேர் எதிரா செய்யுங்க, அவன் வடக்க போகணும்னு சொன்னா நீ தெக்க போ, அவன் தப்புன்னு சொன்னா நீ சரின்னு சொல்லு, கண்ணை மூடிட்டு சரின்னு சொல்லு.
Taste Daily.
இங்க பேசும்போது இந்த மேடையை பார்த்தாலே எல்லாருமே குடும்ப பாரம்பரியம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. ஐயா ஆசிரியர் ஐயாவினுடைய வரலாறு பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அவர் அதே மாதிரி எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் காரைக்குடி ராமசுப்பையா விசாலாட்சி இணையரினுடைய மகனாக அந்த ஒரு பாரம்பரியத்திலிருந்து வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களினுடைய குடும்பமும் பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக அந்த திராவிட இயக்க சுயமரியாதை வழியில் வந்தவர்கள். அக்கா புலியூர் கேஸ் கலைச்செல்வி அக்கா அவர்கள் மறைமலை அடிகளின் அவர்களினுடைய அந்த குடும்ப பாரம்பரியத்தில் வந்தவர். உரையாசிரியர் புலியூர் கேசிகன் அவர்களினுடைய பாசத்திற்குரிய மகள் அவர். அதே மாதிரி இங்க நன்னன்குடியினுடைய வழித்தோன்றல்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க. இதுல நான் மட்டும் ஒரு ஆட்மேன் அவுட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா எங்க குடும்பத்துல அப்பா வழியிலையும் சரி அம்மா வழியிலையும் சரி நான் தான் முதல் பெரியாரிஸ்ட், முதல் சுயமரியாதைக்காரி. இப்போ இன்னொரு விஷயத்தை நான் ரொம்ப பெருமையோடு நான் இங்கே சொல்லிக்கலாம். என்னுடைய மகள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால ஒருவேளை அவளோ அல்லது அவளுடைய பிள்ளைகளோ வரும்போது இதே வழியில் அவர்களும் வந்தால் உமாவினுடைய குடும்ப வழித்தோன்றல்கள் என்ற ஒரு பெருமை எனக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகு ஆளுமைகளோடு என்னுடைய பயணத்தை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். பொதுவாக நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, விஷயம் ஒன்று சொல்லிடுறேன், இந்த புத்தகத்தை பற்றி தான் நான் பேசணும். ஆனால் ஆசிரியர் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப அழகாக பல பகுதிகளை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. ஏன்னா நேரமும் கொஞ்சம் குறைவு தான், இன்னும் எங்களுடைய தலைவர் பேசணும், இன்னும் இரண்டு பேர் உரையாற்ற வேண்டி இருக்கிறது. அதாவது பொதுவாக வந்து கிராம பகுதிகளையும் சரி, பொதுவாக நம்மளுடைய சமூகத்திலையும் ஒரு வழக்கு உண்டு. ஒரு குடும்பத்தில் வாரிசு அப்படின்ற சொன்னாலே வந்து அவங்க வந்து ஆண் பிள்ளைகளைத்தான் வாரிசுன்னு ஒத்துக்குவாங்க. அதாவது ஒரு சாப்பாட்டுக்கே இல்லாம அன்றாடம் கூலி வேலை செய்கின்ற ஒரு குடும்பமா இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் கூட ஒரு குடும்பத்துக்கு வாரிசு அப்படின்னா அது ஆணாத்தான் இருக்கணும். அதுல ஒரு பழமொழி வேலை சொல்லி வச்சிருவாங்க. நம்ம ஊர்ல பழமொழிக்கெல்லாம் பஞ்சமே கிடையாதுங்க, சொலவடைகளுக்கும் பஞ்சம் கிடையாது. ஆஸ்திக்கு ஒரு ஒரு மகன், ஆசைக்கு ஒரு மகள் அப்படின்ற மாதிரி வேற ஒரு விஷயத்த சொல்லி வச்சிருவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பெண்கள் படித்து சுயமாக வேலைக்கு போய் பொருளீட்டி அவர்கள் முடிவெடுக்கின்ற, அதாவது ஒரு ஒரு குடும்பத்தில் முடிவெடுக்கின்ற இடத்திற்கு அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கின்ற இந்த நிலையில நிறைய பெற்றோர்கள் வயதானவர்கள் எல்லாம் சந்திக்கும் போது அவங்கெல்லாம் சொல்றது, நல்ல வேளை எனக்கு ஒரு மகள் இருந்ததுனால எனக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை. இப்பவும் கேட்க முடியுது. இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஆட்டோவில் போகும்போது இறங்கும்போது அவர் பெரியவர் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தவர், பார்க்குறதுக்கு எனக்கு பார்த்தோன்னே எங்கள் அப்பா மாதிரி இருந்துச்சு அந்த வயசு அவருக்கு. அதனால கொஞ்சம் கூடுதலாக பணம் கொடுத்துட்டு பேசும்போது அவரே வந்து சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டார் என்கிட்ட. அவர் சொன்னது, மூணு நாலு ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருக்கும் என்னுடைய வருமானத்தையெல்லாம் நான் பகிர்ந்து கொடுத்தேன், என்னுடைய வீட்டெல்லாம் நான் வந்து பகிர்ந்து கொடுத்தேன், கடைசியில் நான் ஆட்டோ ஓட்டி பொழைக்கிறேன் அப்படின்னு. அது அப்போ அவர் சொன்னது என்னன்னா, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா எனக்கு கடைசி காலத்தில் ஒரு வாய் கஞ்சி ஊற்றி இருக்கும்ல. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றம் இன்னைக்கு இங்கே நிகழ்ந்திருக்கு. இன்னைக்கு நீங்க பாருங்க, பேராசிரியர் நன்னனையா அவர்களினுடைய புகழை மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு யார் மேடையில வந்து உட்கார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத வச்சே நம்ம அதை வந்து மதிப்பிடலாம். அவ்வளவு அழகாக அவருடைய மகள்கள் வந்து அதை எடுத்துட்டு இருக்காங்க. வேண்மாள் அம்மாவும் அவ்வை அம்மாவும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி உரையாசிரியர் புலியூர் கேசிகன் அவர்களினுடைய அந்த உரை நூல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து அவருடைய பெயரால் ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி ஆண்டுதோறும் அவருடைய அறக்கட்டளையின் சார்பில் நிறைய பேருக்கு விருதுகளை வழங்கி இப்பொழுதும் தன்னுடைய தந்தையினுடைய அந்த தமிழ் பணியை தொய்வில்லாமல் செஞ்சுட்டு வர்றாங்க அக்கா கலைச்செல்வி அவர்கள். அப்போ எந்த விதத்திலும் பெண்கள் சளைத்தவர்கள் இல்லை, ஆனால் வாய்ப்பு மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுதான். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மாபெரும் இயக்கம் தான் திராவிட இயக்கம். ஏன்னா ஒரு ஒரு நான் என்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா ஒரு சிறிய ஒரு கிராமத்துல பிறந்து, நான் தான் சொன்னேனே, நான் தான் முதல் நாத்திகர், முதல் பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சிறிய ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து பெரியாரையே அறியாமல் வளர்ந்தவள் நான். அதற்கு பிறகு அவரை எப்போ வந்து நான் பெரியாரை அறிந்து கொண்டேனோ, அவரை வந்து வாசிக்க தொடங்கினேனோ, அப்பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமே ஏற்படுது. என்னுடைய மகளை நான் ஒரு பெரியாரிஸ்டாக வளர்த்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய பெருமை. அப்போ பெண்களுக்கு வாய்ப்புகள் மட்டும்தாங்க கிடைக்கணும். வாய்ப்பு கிடைச்சா போதும், அவர்கள் வந்து எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி தான் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏற்கனவே ஐயா நன்னன் அவர்களினுடைய பெரியாருடைய கல்வி குறித்த ஒரு புத்தகத்தை, கல்வி குறித்து பெரியார் அவர்களினுடைய சிந்தனைகள் அந்த ஒரு தொகு புத்தகம் குறித்து நான் பேசியிருக்கேன். அது வந்து கொரோனா காலத்தினுடைய இந்த இறுதி கட்டத்தில் அப்படிங்கிறதுனால இணைய வழியில் அது நடந்தது. ஜூம் மீட் அப்போல்லாம் வந்து அப்போ தான் அந்த ஜூம் மீட்டிங் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா நமக்கெல்லாம் தெரிய வந்துச்சு. அப்போது அதில் வந்து நான் உரையாற்றி இருக்கிறேன்.
இந்த மேடையில் நன்னன்குடி நடத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியினுடைய மேடையில் எனக்கு ஒரு இடம் கிடைத்திருப்பது என்பதே என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் இவர்தாம் பெரியார், நிறைய வந்து அதுல கருத்துக்கள், அதாவது பதிமூன்றாவது புத்தகம் இது. அந்த நூல் வரிசையில் பதிமூன்றாவது புத்தகமாக சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற தலைப்புல இது வந்திருக்கு. இது ஒரு இருநூற்றி நாற்பத்தைந்து பக்கங்கள் இருக்கு. இது பிரிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அம்மா வந்து எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் வேணும் அப்படிங்கிறதுனால கொடுத்துருந்தாங்க. இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பக்கங்களிலும் ஐயா அவர்கள், ஆசிரியர் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக செய்திகள், தலைப்புகள் இட்டு சின்ன சின்னதாக செய்திகள். அதில் வந்து ஐயா பெரியார் அவர்களினுடைய கருத்துக்கள், அவர் பேசியது, அவர் எழுதியது, விடுதலையில் குடியரசில் அவர் எழுதியது. அதே நேரத்தில் ஐயா பெரியார் அவர்கள் மற்ற நாளிதழ்களுக்கு கொடுத்திருக்கின்ற, ஆங்கில நாளிதழ்கள் உட்பட மற்ற நாளிதழ்களுக்கு கொடுத்திருக்கின்ற பேட்டிகள், நேர்காணல்கள் உட்பட எல்லாமே வந்து இதுல ஐயா பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து ஏன் வந்து நம்ம நிறைய பெரியார் ஐயாவை, பெரியார் அவர்களை பற்றி நிறைய நூல்கள் வந்திருக்கு, இன்னும் நூல்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் இவ்வளவு நூல்களை நாம வெளியிட வேண்டிய தேவை இருக்கு? ஏன்னா வரலாறு பதிவு செய்யப்படாமல் போனால் அதை எப்படி வேணுமானாலும் மாற்றி எழுதுவதற்கு இன்றைக்கு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு மொத்த கட்டடத்துல இருந்தும் ஒரே ஒரு செங்கல்ல மட்டும் உருவி எடுத்துக்கிட்டு இதுதான் வரலாறு அப்படின்ற பொய்ய பேசிக்கிட்டு அலையிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்தி திணிப்பு போராட்டத்தை முதலில் கையில் எடுத்தவர்கள் தமிழ் அறிஞர்கள் தான். கடைசியில ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இடையில் திராவிட இயக்கம் அதை அவர்கள் கையிலிருந்து பறித்து கொண்டது. பறிச்சுக்கிட்டு இந்த மொழி மொழியை வைத்து, அதாவது மொழி உணர்வை வைத்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி, இப்படி ஒரு பொய்யை ஒருத்தர் சொன்னார். நான் ஆதாரப்பூர்வமாக என்னுடைய நூலில் வந்து கோட்சேயின் துப்பாக்கி பத்திரமா இருக்கிறது அப்படிங்கிற நூலில் திராவிட இயக்கம் எனும் பெருவெடிப்பு என்ற கட்டுரையில நான் பதிவு பண்ணியிருக்கேன். சென்னையில இக்ஸா மையத்துல ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. புத்தகத்தினுடைய மன்னிக்கணும், ஒரு புத்தகத்திற்கான கண்டன கூட்டம் சென்னை இக்ஸா மையத்துல நடக்குது எழும்பூர்ல. என்ன அப்படின்னா, நாகசாமி என்ற ஒரு நச்சரவம் எல்லாருக்குமே தெரியும். திருக்குறளே வந்து சமஸ்கிருதத்தினுடைய சாரம் தான் திருக்குறள் எல்லாம் வந்து அப்படின்னு சொன்னவர் தான் அந்த நாகசாமி, தொல்லியல் ஆய்வாளர், அறிஞர் அவர். அவர் எழுதின அவர் எழுதின ஒரு புத்தகம், அதற்கு ஒரு கண்டன கூட்டம் அந்த இக்ஸா மையத்தில் நடந்தது.
கோவை ஞானி அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அதுல வந்து பேசிய தமிழ் தேசிய பேராசான், இன்றைய தமிழ் தேசிய பேராசான் பெ மணியரசன் அவர்கள் வந்து என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன அந்த விஷயத்தை அவர் சொல்றாரு. தமிழறிஞர்கள் தான் இந்தி திணிப்பு போராட்டத்தை முதலில் கையில் எடுத்தார்கள், எதிர்ப்பு போராட்டத்தை. அதை வந்து பின்னர் திராவிட இயக்கம் கையில் எடுத்துக்கொண்டது அப்படின்னு. அது எவ்வளவு பெரிய ஒரு பொய் அப்படின்றது தெரியுமா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆகஸ்ட் பத்தாம் நாள் சென்னையில் இருக்கிற ராமகிருஷ்ணா பள்ளியில பேசும்போது அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்த சி ராஜகோபாலாச்சாரியார் என்ன செய்யறார் அப்படின்னா, இந்தி இனிமேல் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் கட்டாய பாடமாக்கப்படும் அறிவிப்பை வெளியிடுறாரு. ஆகஸ்ட் பத்தாம் தேதி அவர் வெளியிடுறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி துறையூர்ல நடந்த முசிறி தாலுகா சுயமரியாதை மாநாட்டுல பேசிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை கண்டித்து உரையாற்றுகிறார். அதே மான அதே மேடையில அதை கண்டித்து ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்படுது. அதற்கு பிறகு ஐந்து நாட்களுக்கு பிறகுதான் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் இந்த ராஜகோபாலாச்சாரியார் அவர்களினுடைய இந்த அறிவிப்பை கண்டித்து ஒரு கூட்டம் போடுறாங்க. அதில் தமிழவேல் உமாமகேஸ்வரனார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் அதுல கலந்துக்கிறாங்க. இந்த இரண்டு செய்திகளுமே குடி விடுதலையும் குடியரசில் வந்து வெளியிடப்படுகிறது. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பொய்ங்க. அடுத்த ஒரு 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 பத்தாம் தேதி வெளியே அறிவிப்பு வெளியிடுகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி பேசிய கூட்டத்துல வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை கண்டித்து பேசுகிறார். ஆனா இதற்கும் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுகள்லேயே தந்தை பெரியார் அவர்கள் இந்தி மொழியினுடைய ஆபத்து குறித்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு. புனை பெயரில் சித்திரபுத்திரன் என்ற புனை பெயர்ல தொடர்ந்து எழுதுறாரு. ஏன் இந்தி மொழிக்கு இவ்வளவு செலவு பண்றானுங்க? இந்தி மட்டுமே காரணம் கிடையாது, இதுக்கு பின்னாடி சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து நிறுத்த போறாங்க, அதுக்கு தான் இவ்வளவு செலவு பண்றாங்கன்னு அன்றைக்கு ஏறத்தாழ பதினோரு அன்றைக்கு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பா முன்பிருந்தே வந்து தந்தை பெரியார் அவர்கள் அது குறித்து எழுதிக்கிட்டே இருக்கார். அப்போ இந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நடப்பதற்கு ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே திராவிட இயக்கமும் தந்தை பெரியார் அவர்களும் அதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லி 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 எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்ததனுடைய விளைவுதான் இந்திய இங்க இருந்து நம்மளால விரட்டி அடிக்க முடிஞ்சிச்சு. இவ்வளவோ பெரிய உண்மைய ஒரு அரங்கத்துல ஒரு நிகழ்ச்சியில தன்னை பேராசான் அப்படின்னு சொல்லிக்கிற ஒருத்தர் மறைக்கிறாருன்னு சொன்னா நீங்க சாதாரண ஆட்களை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்காக தான் இது மாதிரியான புத்தகங்களை நம்ம திரும்ப திரும்ப கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. ஆசிரியர் அவர்கள் சொன்ன மாதிரி அப்ப பாத்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தினுடைய வெளியீடுகளாகத்தான் இந்த புத்தகங்கள் எல்லாம் நிறைய நமக்கு கிடைக்கும். அது எங்காவது ஒரு நம்ம மாநாடுகள் நடக்கின்ற போது அங்கே வந்து அந்த புத்தகங்களை வாங்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் உங்களால் திராவிட இயக்கம் சார்ந்த நூல்களை வாங்க முடியும். நிறைய பதிப்பகங்கள்ல அதை வாங்க முடியும். ஏன்னா நிறைய நூல்களை நாம வெளியிட்டு இருக்கோம். அந்த வகையில் தான் பேராசிரியர் நன்னனையா அவர்கள் தந்தை பெரியார் அவர்களினுடைய கருத்துக்களை, சிந்தனைகளை தொகுத்து ஒரு பெரிய நூல் வரிசையை அவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார். அவர் மறைந்ததற்கு பிறகும் அவர் எடுத்து வைத்த குறிப்புகள் வீணாகிவிடக்கூடாது. அதாவது அந்த உழைப்பு, அந்த உழைப்பும் அவருடைய அந்த விருப்பமும் வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அந்த நூல்களை வெளியிட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தேவை இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பொய்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஒரு வேடம், வெளியில ஒரு வேடம் கூட போடுறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம மக்கள் கிட்ட சொல்ல வேண்டி இருக்கு. இங்க பேசும்போது, உள்நாட்டுல பேசும்போது இந்தியாவுல என்ன சொல்றாங்க? கோட்சேயை போற்றுறாங்க, புகழ்றாங்க, அவர்தான் உலகத்திலேயே ஆகச்சிறந்த தேசபக்தர்னு சொல்றாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போனா மகாத்மா காந்தியை தான் தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா அங்க இவங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட சரக்கு இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல இருக்கிறத தான் வாங்கி கடன் வாங்கி கழித்தல், நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களே கணக்குல, அந்த மாதிரி இவங்க வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடைசியில் அதுதான் அவங்களோடதுன்ற அடையாளத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்கு? இதை வந்து இருக்காங்க பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வரலாறுகளை எல்லாம் நம்ம பதிவு செஞ்சு வச்சு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா பள்ளிக்கூடத்துல எல்லாம் நமக்கு சொல்லி தரது கொஞ்சம்தான் இல்லையா? முழுமையான வரலாறு அப்படிங்கிறத நூலகங்கள்ல போய் தான் தேடி பார்த்து நாம படிக்க வேண்டி இருக்கு. அப்படிப்பட்ட பல்வேறு வரலாற்று செய்திகளை அந்த தேதி, மாதம், ஆண்டு, எந்த இடத்துல நடந்துச்சு, ஆசிரியர் ஐயா சொன்னாங்களே நாகர்கோவிலில் நடந்த ஒரு கூட்டத்தில், இப்படிதான் இப்ப வாசிக்கும் போது தேதியோட மாதத்தோடு, இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பெரிய பண்பு அப்படிங்கிறது. ஆதாரம் இல்லாம எதையுமே பேசுறது இல்லை. ஆசிரியர் அவர்கள் எப்பவுமே கூட்டத்திற்கு பேச வந்தாங்கன்னா புத்தகங்களோடு தான் வருவார். அதே மாதிரி ஐயா பெரியார் அவர்களும் சொல்லுவாங்க, பக்கத்துல புத்தகங்களை அடுக்கி வச்சுக்கிட்டு தான் அவர் மேடையிலேயே பேச ஆரம்பிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆதாரங்கள் இல்லாமல் நாம் எதையுமே பேசுவது கிடையாது. அப்படிப்பட்ட நிறைய ஆதாரங்களை வந்து இதில் இந்த இவர்தான் பெரியார் நூல் தொகுப்பு இந்த பதிமூன்றாவது நூல் வரிசையில வந்து இருக்கு. ஒரே ஒரு செய்தி மட்டும் இதுல நான் எடுத்துக்கிறேன். அதாவது குடியரசு அப்படிங்கிற தலைப்புல ஒரு செய்தி இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கேரளாவில் ஒரு சீர்திருத்த மகாநாடு நடக்குது. அந்த மகாநாட்டுல பேசும்போது தந்தை பெரியார் அவர்கள் சீர்திருத்தம் ஒரு அழிவு வேலை அப்படிங்கிற பொருள்படும்படியாக அவர் வந்து அதுல பேசுறார். அது பற்றிய செய்திகள் இதுல இடம்பெற்றிருக்கு. அப்போ அவர் எப்பவுமே பெரியார் வந்து தன்னை ஒரு அழிவு வேலைக்காரன், அவர் வந்து சீர்திருத்தவாதி எல்லாம் கிடையாது. சீர்திருத்தம்னா என்னன்னா இருக்கிறத கொஞ்சம் அப்படியே பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து அதை அப்படியே வச்சுக்கிறதுக்கு பேர் தான் சீர்திருத்தம். ஆனா பெரியார் அவர்களுடைய வேலை அது கிடையாது. அவர் தன்னை ஒரு அழிவு வேலைக்காரன் அப்படின்னே சொல்லிக்கிட்டாரு. ஏன்னா இருக்கிறது எதுவுமே சரியில்லை. அப்ப என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா உடைச்சி தூக்கி காயலாங்கடையில போட்டுட்டு வேற புதுசா உருவாக்க வேண்டியதுதான். அதுதான் அவர் செஞ்சாரு. அதுதான் அவர் சொல்றாரு. அதாவது நம்மையும் அழிவு வேலைக்காரர்கள் என்றே சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆகையால் தான் நமது சுயமரியாதை இயக்கம் இதையே தனக்கு தலையான கொள்கையாக கொண்டிருக்கின்றது. நம்ம ஒரு மீனிங்ல பேசினா அவங்க ஒரு மீனிங்ல எடுத்துக்குவாங்க. அப்படித்தான் அமைச்சர் udhayanidhi அவர்கள் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னதை இப்ப வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ இந்துக்கள் எல்லாரையுமே அவர் அழிக்கணும்னு சொல்லிட்டாரு. இது உண்மையிலே அவங்களுக்கு அவ்வளவுதான் இருக்கா புரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல வேணும்னு பண்றாங்களா அப்படின்லாம் நாம தான் முடிவு பண்ணணும். இப்ப வரைக்கும் சொல்றாங்க அவருக்கு வந்து நீங்க வந்து துணை முதலமைச்சர் பதவி ஆ கொடுக்கவே கூடாது, ஏன்னா அவர் கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆயிடும், சனாதனத்தை அழிக்கணும்னு சொன்னாருல்ல, அவ்வளவுதான், இந்து மதத்துக்கே பேரழிவு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு காரைக்குடியில இருக்கிற ஒரு பாப்பான் பேசுறாப்ல. அப்ப என்ன, நமக்கு ஐயா பெரியார் சொல்லிட்டு போயிருக்காருல்ல, பாப்பான் ஒண்ணு சொன்னா அதுக்கு நேர் எதிரா செய்யுங்க, அவன் வடக்க போகணும்னு சொன்னா நீ தெக்க போ, அவன் தப்புன்னு சொன்னா நீ சரின்னு சொல்லு, கண்ணை மூடிக்கிட்டு சரின்னு சொல்லு. இப்ப வந்து பாப்பான்னு சொல்லிட்டாரா, அடுத்து என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்த்துக்கலாம், வெள்ளித்திரையில் காண்கின்ற மாதிரி பொறுத்திருந்து அரசியல்ல பார்த்துக்கலாம். அப்போ ஒவ்வொன்றையுமே வந்து அழிவு வேலைக்காரன் அப்படின்ற அடிப்படையில் ஐயா சொல்றதுதான் இது. ஒரு காட்டை வந்து திருத்தி அதை வந்து ஒரு வயலாக்கணும், ஒரு விளைச்சலுக்கான ஒரு நிலமாக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த காட்டுல இருக்கிற தேவையற்ற மரங்களை நாம வந்து வெட்டணும், இன்னொன்னு அங்க இருக்கிற முட்புதர்களை அகற்றணும், அதை தீ வச்சு கொளுத்தணும், அடுத்ததாக மேடா இருக்கிறத நிரப்பி பள்ளத்துல வெட்டி போட்டு அந்த பள்ளத்தை நிரப்பணும், அதுக்கும் மேல அந்த மண் எப்படிப்பட்ட மண்ணுன்னு பார்க்கணும், அந்த மண்ணுக்கு என்ன பயிர் வச்சா அந்த பயிர் விளையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்ததற்கு பிறகு அதுக்கு என்ன உரம் போட்டா அந்த பயிர் செழித்து வளரும் அப்படிங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணணும். இவ்வளவு இருக்கு. இதே தாங்க அரசியல்லையும், இதே தான் சமூகத்திலையும், இதைத்தான் தந்தை பெரியார் செஞ்சாரு. இங்கே இருந்த இங்கே புரையோடி கிடந்த ஆரிய கருத்துகளின் மீது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அடி அடி அடின்னு அடிச்சு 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 அதை எல்லாத்தையும் உடைச்சி தூளாக்கி அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு அல்லது அதையே அடியில போட்டு அதுக்கு மேல எழுப்பப்பட்டது தான் வந்து சுயமரியாதையினுடைய கோட்டை அப்படிங்கிறது. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பத அதாவது பண்பட்ட மண், பெரியார் மண்ணுன்னு நம்ம ஏன் சொல்றோம்? இங்க இருக்கிற மக்களுக்கு நல்லாவே தெரியுது, அரசியல் வேறு மதம் வேறு. அரசியலில் ஒரு நாளும் மதத்தை கலக்கக்கூடாது. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். அதனாலதான் வந்து இங்கே பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியை யாரும் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. நீ என்ன வேணா கத்திட்டு போ, நாங்க நாங்க என்ன செய்யணுங்கிறத எங்களுடைய தலைவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, நாங்க அதை செய்வோம். இதை ஒவ்வொரு தேர்தலையும் கரெக்டா நிரூபிச்சுட்டே இருக்காங்க.
ஒரு கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க. இப்ப அண்மை இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க போ பார்த்தாலும் தந்தை பெரியார் அவர்களுடைய சிலையை அவமதிப்பதே ஒரு பெரிய வேலையா அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க காவி சாயம் பூசுறது அசிங்கம்ன்றது அவங்களுக்கே தெரியுது. அதனாலதான் வந்து ஒருத்தர் அவமதிக்கணும்னு சொன்னா உடனே காவி சாயத்தை பூசுறது. அப்படியெல்லாம் நடந்த காலகட்டத்தில் பல இடங்களில் தந்தை பெரியார் அவர்களினுடைய சிலைக்கு பக்கத்துல யாராவது இந்த அனாமதேயங்கள் அப்படியே நடமாடுறது தெரிஞ்சிச்சுன்னா முதல்லால அங்க போய் நிக்கிறது யாராதான் இருப்பாங்க தெரியுமா? பட்டை போட்டுக்கிட்டு காவி வேட்டி கட்டிக்கிட்டு மாலை போடுறது போட்டுட்டு இருப்பாங்கல்ல கோயில்களுக்கு, அவங்க தான் போய் முதல்ல நிற்பாங்க. என்ன ஏதோ ஒண்ணு பார்த்தா சந்தேகமா இருக்கு, நீ அந்த ஆளா, நீ அங்கிருந்து வந்தவனா, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கிறவர்களாக அவங்க தான் இருந்தாங்க. அப்ப இதுதாங்க தமிழ்நாட்டினுடைய ஒரு அந்த அந்த மண் அரசியல் தளம் அப்படிங்கிறது. சமூக தளமும் கூட அப்படிதான். மதம் வேறு அரசியல் வேறு அப்படிங்கிறத பிரித்து பார்க்க தெரிந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் அதை தொடர்ந்து இதை மிகப்பெரிய ஒரு இயக்கமாக முன்னெடுத்து வருகின்ற ஐயா ஆசிரியர் அவர்கள், அவரையொட்டி பேராசிரியர் சுபவீ அவர்கள், இன்னும் இது போன்ற பல்வேறு பெருமக்களினுடைய உழைப்பு. பேராசிரியர் நன்னன் அவர்கள் வந்து வெறும் தமிழ் புலவராக மட்டுமே இருந்திருந்தால் இந்த அளவுக்கு நாம வந்து அவரை வந்து மேடையில் புகழ்ந்திருப்போம். ஏன்னா ஐயா பெரியார் அவர்களுக்கு புலவர்கள் பற்றிய மதிப்பீடு என்னவா இருந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பேராசிரியர் நன்னன் அவர்கள் ஐயா பெரியார் அவர்களுக்கு பக்கத்திலேயே இருந்தார்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழை அறிவியல் மொழியாக பார்க்கணும், அறிவியல் மொழியாக ஆக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அப்படி ஒரு பகுத்தறிவு மொழியாக தமிழை கொண்டு போய் சேர்த்தவர் பேராசிரியர் நன்னன் அவர்கள். அதனாலதான் வந்து இப்பொழுதும் இந்த கருப்பு சட்டைகள் எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்து புலவர் நன்னன் அவர்களினுடைய அந்த பெருமையை நாம பேசுறோம் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான காரணம் அதுதான். இந்த மேடையில ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கீங்க, நன்றி. ஆஹ் நிறைவாக ஒரே ஒரு நிறைவாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஐயா சொன்னாங்க, ஒரு குடும்பமே ஒரு இயக்கமாக செயல்பட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஒவ்வொரு குடும்பம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தனி மனிதருமே இயக்கமாக செயல்பட வேண்டிய தேவை இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இதை உணர்ந்து நாம் வந்து செயல்பட வேண்டும். குடும்ப வீட்டிலிருந்து புரட்சியை தொடங்கியவர், சீர்திருத்தத்தை சமூக மாற்றத்தை தொடங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால நாமும் நம்முடைய வீட்டிலிருந்தே இந்த சமூக மாற்றத்தை தொடங்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.